ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள கேபிஒய் பாலாவோட பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகும் நிலையில தற்பொழுது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கேபிஒய் பாலாவை பற்றி பேசி நடிகர் கூல் சுரேஷ் இவங்க பெரும் பரபரப்பு வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஒன்லைன்ல சொல்லணும் அப்படின்னா பிச்சை எடுக்கும் டெக்னிக் ஏதாவது சொல்லு அப்படின்னு கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கேவலமாக பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ முழுமையாக கூல் சுரேஷ் அவர்கள் கேபிஒய் பாலாவை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கேபிஒய் பாலா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். பாலா அவர்களை நிறைய பேர் திட்டிட்டு வந்தாலும் தற்பொழுது கூல் சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பாலாவை பற்றி பேசியிருந்தாங்க. தற்பொழுது மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாலாவை சீண்டி இருக்கிறாங்க. அதாவது பாலா செய்து வரும் உதவி எல்லாம் சரிதான், ஆனால் உதவி செய்ய பணம் எப்படி வருகிறது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் நானும் கூல் சுரேஷ் மன்றத்தில் இருந்து உதவி செய்து வருகிறேன் அப்படின்றதையும், ஆனால் அதை நான் வீடியோவாக எடுத்து போடுவது இல்லை அப்படின்றதையும், இந்த டெக்னிக் மட்டும் என்ன அப்படின்னு சொல்ல நானும் அதை புரிந்து கொண்டு பிச்சை எடுக்காமல் உதவி செய்கிறேன் அப்படின்னு நடிகர் கூல் சுரேஷ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, உனக்கு உதவி செய்ய பணம் எங்கிருந்து வருது அதை மட்டும் சொல் அப்படின்னு கூல் சுரேஷ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூல் சுரேஷ் சொன்னதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.